Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி கலைஞரின் கனவு இல்லம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் குடிசையில்லா தமிழ்நாடு. ஆறு ஆண்டுகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு லட்சம் வீடுகள். ஒரு வீட்டின் மதிப்பீடு மூன்று புள்ளி ஐந்து லட்சம். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
இந்த அடுக்குமாடி வளாகம் பற்றி சொல்லணும்னு சொன்னால், இந்த சிட்கோலாம் சிட்கோ சிப்காட்லாம் பார்த்தீங்கன்னா நூறு ஏக்கர் இரநூறு அதெல்லாம் அதுக்கு பெரிய தொழிற்சாலைக்கு ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் வேணும். ஆனால் சிட்கோவில் குறைஞ்சது ஒரு ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் இருந்தால் தான் தொழில் மனைகள் அமைச்சு தொழில் கூடங்கள் உருவாக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நகரங்களில் போதிய இடம் இல்லாத வசதி, இட வசதி நூறு ஏக்கர் ஐம்பது ஏக்கர்லாம் இப்போ இல்லவே இல்லை. மேய்க்காலில் எதுவுமே நடத்தக்கூடாதுன்னு கோர்ட்டு உத்தரவு இருக்குது. ஆக இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இடம் கிடைக்காத காரணத்தினால் அந்த குறு சிறு தொழில்களுடைய வளர்ச்சியை பாதித்து விடக்கூடாது என்ற நல்ல நோக்கில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடுக்குமாடி வளாகங்கள் கட்டி அதில் தொழிற்சாலைகள் தொடங்குவதற்கு ஒப்புதல் தந்து இன்றைக்கு நம்முடைய கிண்டியிலையும் அம்பத்தூரிலையும் இந்த தொழில் அடுக்குமாடி வளாகத்தை நாம் கட்டியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இப்போ தொழில் இப்போ நம்ம கிண்டி தொழில்பேட்டையில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் வேலை பார்ப்பாங்க. எங்கெங்க தான் வந்து வேலை பார்ப்பாங்க. ஆனால் வேலை பார்க்கறதுக்கு விழுப்புரத்துலேருந்து மற்ற மாவட்டங்களுக்கு போனோம்னா ரொம்ப சிரமம். ஆக அப்பேற்பட்ட தொழிலாளர்களுடைய நிலையை அறிந்த நம்முடைய முதல்வர் அவர்கள் எங்கெங்கெல்லாம் இடம் இருக்குதோ அங்கெல்லாம் அந்த தொழிலாளர் தங்கும் விடுதி சீப்பா குறைஞ்ச வாடகையில் அவங்கள தங்கக்கூடிய அந்த வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இன்றைக்கு அம்பத்தூரில் இன்றைக்கு அந்த கட்டிடம் கட்டப்பட்டு இன்றைக்கு அமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இன்றைக்கு சிட்கோவை பொறுத்தவரையிலும் நம்முடைய மாசு அவர் சொன்னதை போல தமிழ்நாடு முழுவதும் ஒரு சமச்சீரான தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்திட வேண்டும் என்ற நல்ல நோக்கில் நம்முடைய கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இந்த சிட்கோவை முதல் முதல்ல தொடங்கி வச்சார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் எட்டாயிரத்தி ஐநூற்றி ஆறு ஏக்கர் பரப்பில் பதினஞ்சாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு தொழில் மனைகளுடன் நூற்றி முப்பது தொழிற்பேட்டைகள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு வருகிறது. இந்த புதுசாக இப்போ ரெண்டு வருஷத்தில் நம்ம ஆட்சி பொறுப்பு அந்த ரெண்டே முக்கால் வருஷத்தில் முன்னூற்றி இருபத்தி நாலு கோடியே அறுபத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பில் ஐநூற்றி பத்தொன்பது ஏக்கர் பரப்பில் எட்டு தொழிற்பேட்டைகள் புதியதாக இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறோம். இன்னும் நூற்றி எழுபத்தாறு நூ ஆயிரத்தி நூற்றி எழுநூற்றி அறுபத்தாறு தொழில் மனைகளுக்கு தொழில் முனைவர்களுக்கு அந்த எட்டு பகுதிகளில் இருக்கிற தொழில் மனைகள் இன்றைக்கு ஒதுக்கீடு செய்ய முக்கால்வாசி மனைகள்லாம் கொடுத்துட்ருக்குறோம். மீண்டும் மேலும் ஒரு எட்டு தொழிற்பேட்டைகள் முந்நூற்றி இருபத்தைந்து புள்ளி ஆறு நாலு ஏக்கர் பரப்பில் இன்றைக்கு தொழிற்பேட்டைகளை அமைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு திறந்து வச்சிருக்கிற இந்த தொழிலாளர் தங்கும் விடுவதை போல நம்முடைய முதல்வர் கோயம்புத்தூர்ல மற்ற முக்கியமான நகரங்களில் தொடங்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தி நீ சேலம் மாவட்டத்தில் அரிய கவுண்டம்பாட்டியில் கொலுசு உற்பத்தியாளருக்குன்னு இருபத்தி நாலு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் அங்கே ஒரு அடுக்குமாடி தொழில் வளாகம் இன்றைக்கு வேகமாக கட்டப்பட கட்டப்பட்டு வருகிறது. அதேபோல கோயம்புத்தூர் குறிச்சி தொழில்பேட்டையில் இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பில் ஐநூற்றி பத்து தொழிலாளர் தங்குவதற்கு வேண்டிய தொழிலாளர் தங்கும் விடியும் இன்னைக்கு வேகமாக முக்கால்வாசி வேலை முடிஞ்சு போச்சு. இன்னும் குறுகிய காலத்தில் முடிக்கப்பட்டு நம்முடைய முதல்வர் அவர்களுடைய திருக்கரத்தால் அந்த கட்டடங்கள் திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இங்கே தொழில் முனைவர் நிறைய பேர் வந்துருக்கிறீங்க. எழுபதுல வாங்கின இடத்துக்கு இன்னும் பட்டா கொடுக்காம இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஏக்கருக்கு பட்டாவே கொடுக்க முடியாம, காரணம்னா சிட்கோ பேர்லையும் அதை பெயர் மாற்றம் பண்ணல, அப்படியே கவர்மெண்ட்லேயே இருக்குது. இப்போ நம்ம ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனையை தொழில் முனைவருடைய தொழில் முனைவர் எங்கள் கவனத்துக்கு கொண்டதுக்கு வந்ததுக்கப்புறம் நம்முடைய முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இப்போது சிட்கோ பெயரில் அதை பெயர் மாற்றம் செய்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கருக்கு இன்னைக்கு பட்டா தந்திருக்கிற ஒரே முதல்வர் நம்முடைய தலைவர் தளபதி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ஆக இன்னைக்கு நாற்பத்தி நாலு தொழில்பேட்டைகள் ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது தொழில் மனைகளுக்கு இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஏக்கர் நிலங்களுக்கு பட்டா வழங்க ஆணை பிறப்பித்து இன்றைக்கு அந்த கிட்டத்தட்ட முக்கால்வாசி பேருக்கு இன்னைக்கு பட்டா தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றதுக்கு பிறகு நம்முடைய மாசு அவர்கள் இங்கே உரையாற்றுகிறவர் சொன்னதை போல இந்த ரெண்டே முக்கால் வருஷத்துல இதுவரை எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு புதிய தொழில் முனைவர்களை உருவாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கில கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் மானியம் தந்து, மானியம் மட்டும் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் தந்து மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கி தந்து முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் புதிய தொழில் முனைவர்களாக மட்டும் நம்முடைய தமிழ்நாட்டில் இந்த ரெண்டே முக்கால் வருஷத்துல உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு இந்த எம்எஸ்எம்இ இந்த ஸ்டார்ட் அப்ல அதுக்கு முன்ன என்னன்னே தெரியாது, பதினெட்டாவது இடத்துல இருந்தது, மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்தோம். இன்னைக்கு இந்தியாவிலே முதல் இடத்துல இருக்கிற பெருமை நமக்கு உண்டு என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்ளப்படுகிறேன். ஆக தலைவர் இன்னைக்கு இந்த எம்எஸ்எம்இ நிறுவனங்கள், அதுக்கு முன்னே எம்எஸ்எம்இ நிறுவனமே தெரியாது வெளியே. இன்றைக்கு தலைவர் அவருடைய முதல்வருடைய பல்வேறு செயல்பாட்டால் திட்டங்களை வகுத்ததன் காரணமாக இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து இன்றைக்கு சிறப்பான ஒரு இடத்தை நம்முடைய தமிழகம் பெற்றிருக்கிறது என்பதை நான் பெருமையோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக எம்எஸ்எம்இ பிரச்சனை வந்து கரண்ட் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே முன்னாள் கூட்டம்லாம் போட்டிருக்கிறோம். இதுக்கு நாங்கள்லாம் காரணம். உதய திட்டத்தில் கடந்த ஆட்சியாளர்கள் போய் டெல்லியில் அதில் கை உதய திட்டத்தில் அந்த சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மின்சார கட்டணமே உயர்ந்தது. அந்த மின்சார கட்டணம் உயர்ந்தது கூட ஒரு மூன்று நாலு சலுகையை நம்முடைய முதல்வர் அவர்கள் தந்திருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆக எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் நம்முடைய தமிழகத்தில் வேகமாக வளர்வதற்கு நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து இது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நிறைய இளைஞர்கள்லாம் வந்திருக்கிறீங்க. நம்ம ஆளுங்க நிறைய பேர் படிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, முதல்ல ரிசியூம் எடுத்து போய் ஏன்னா ஒரு நிறுவனங்களில் போய் வேலை பார்க்கணும்னு நினைப்பாங்க. தயவுசெய்து அதெல்லாம் எடுத்துருங்க. நிறைய திட்டங்கள் இருக்குது, மாவட்ட தொழில் மையம் இருக்குது, ஐடியா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க, இடம் தரத்துக்கு ஆள் இருக்கிறாங்க, தொழில் தொடங்குவதற்கு மானியம் தரத்துக்கு தயாராக இருக்குது அரசு, கடன் வாங்கி தரத்துக்கு தயாராக இருக்குது அரசு. ஆக இதையெல்லாம் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்க ஒரு தொழில் தொடங்கணும், நீங்க ஒரு பத்து பேருக்கு வேலை தரணுன்ற எண்ணத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டு நம்முடைய தமிழகத்தில் தலைவர் தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை நம்ம வெற்றிட வேண்டும் என்று அவர்களுடைய எண்ணத்தை ஈடு செய்யக்கூடிய அளவிற்கு தொழிற்சாலையை உருவாக்குவோம், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை தருவோம், அந்த நிலையை தமிழகத்தை உருவாக்குவோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்த மாண்புமிகு அமைச்சருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.